சென்னை ஓபன் டென்னிஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனைக்கு பரிசு தொகைக்கான காசோலை மற்றும் கோப்பையை முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் வழங்கினார். அந்த காட்சிகளை பார்த்து விடுவோம். சென்னை ஓபன் டென்னிஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற வீராங்கனைக்கு பரிசு தொகைக்கான காசோலை மற்றும் கோப்பையை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கிய காட்சிகளை பார்த்தும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சசிதரன். சசிதரன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
சர்வதேச மகளிர் சென்னை ஓபன் டென்னிஸ் ஒற்றையர் பிரிவு ஆன போட்டி சென்னை நுங்கம்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. பல்வேறு நாடுகளை சேர்ந்த வீராங்கனைகள் இந்த போட்டியில் பங்கேற்று நிலையில் இன்று இறுதிப் போட்டியானது நடைபெற்றது. ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த கிம்பர்லி மற்றும் இந்தோனேசியா நாட்டை சேர்ந்த ஜேனிஸ் சென் என்கிற இருவரும் பலப்பரீட்சையில் ஈடுபட்டார்கள். பல மணி நேரமாக இந்த இறுதிப் போட்டி நடைபெற்ற நிலையில் இறுதியாக ஜேனிஸ் ஜென் 6-4, 6-3 என்ற நேர் செட் கணக்கில் சாம்பியன் பட்டத்தை வெற்றி சென்றார். இது ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற ஜெனிஸ் டிஜனுக்கு 31.58 லட்சம் பரிசு தொகைக்கான காசோலை மற்றும் 250 புள்ளிகளும் கோப்பையும் வழங்கப்பட்டன. இரண்டாம் இடம் பிடித்த கிம்பர்லிக்கு 18.5 லட்சமும் 163 புள்ளிகளும் மற்றும் ரன்னர் அப்கான கோப்பையும் வழங்கப்பட்டது. மாண்புமிகு முதல்வர் மு.க.ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உள்ளிட்டோர் பரிசுகளை வழங்கினர்.
விவரங்களுக்கு நன்றி சசிதரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.